திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை என் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலை யானே போற்றி போற்றி. அருள் தரும் அகிலாண்டேஸ்வரி அம்மை உடனுரை அருள்மிகு நீர்த்திரள்நாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்தம் பெருமக்கள் பன்னிரு திருமுறை அருளாளர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டரு பதம் போற்றி, ஓளிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. விநாயகப் பெருமான் திருச்செவிகளுக்கு. யானை முகத்தான் பொறுவிடையான் சேய் அழகார் மான மணிவண்ணன் மாமருகன் மேனி முகம் வெள்ளக் குமிழி மதத்து விநாயகன் என் உள்ள கருத்தின் உளன். சுவாமி திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஒன்றாம் திருமுறை. ஒன்றாம் திருமுறை. வெந்த வெண்பொடி பூசும் மார்பின் விரிநூலொரு பால் பொருந்த கந்த மல்கு குழலியோடும் கடிபொழில் கச்சிதன்னுள் அந்த மில் குணத்தார் அவர் போற்ற வணங்கினொடு ஆடல் புரி எந்தை மேவிய ஏகம்பம் தொழுதேத்த இடர்கெடோமே. இரண்டாம் திருமுறை. செங்கட்பெயர் கொண்டவன் செம்பியர்கோன் அங்கட்கருணை பெரிதாயவனே வெங்கண் விடையாயம் வெண்ணாவலுளாய் அங்கத்தையர் வாயினல் ஆயிழையே. மூன்றாம் திருமுறை. ஊருடை வெண்தலை கையில் ஏந்தி பல ஊர்தோறும் வீருடை மங்கையர் ஐயம் பெய்ய விரலார்ந்ததோர் ஏருடை வெல்கொடி எந்தை மேய இராமேச்சுரம் பேருடையான் பெயர் ஏத்தும் மாந்தர் பிணி பேருமே. நான்காம் திருமுறை. துற்றவர் வெண் தலையில் சுருள் கோவணம் தற்றவர் தம் வினையான எலாம் அற அற்றவர் ஆரூரர் அறநெறி கை தொழ உற்றவர் தாம் ஒளி பெற்றனர்தாமே. ஐந்தாம் திருமுறை. முன்கை நோவ கடைந்தவர் நிற்கவே சங்கியாது சமுத்திர நஞ்சுண்டான் நங்கையோடு நவின்ற நெய்த்தானனை தம் கையால் தொழுவார் தலைவானரே. ஆறாம் திருமுறை. திருவே என் செல்வமே தேனே வானோர் செழுஞ்சுடரே செழுஞ்சுடர் நற்சோதி மிக்க உருவே என் உறவே என் ஊனே ஊனின் உள்ளமே உள்ளத்தின் உள்ளே நின்ற கருவே என் கற்பகமே கண்ணே கண்ணில் கருமணியே மணியாடு பாவாய் காவாய் அருவாய வல்வினை நோயடையா வண்ணம் ஆவடு தன் துறையுறையும் அமரர் ஏரே. ஏழாம் திருமுறை. மூப்பதும் இல்லை பிறப்பதும் இல்லை இறப்பது இல்லை சேர்ப்பது காட்டகத்தா காட்டகத்தூரெனும் மாக சிந்திக்கின் நல்லால் காப்பது வேள்வி குடி தன் துருத்தியம் கோன் அரைமேல் ஆர்ப்பது நாகம் அறிந்தோமேல் நாம் இவர்க்கு ஆட்படோமே. எட்டாம் திருமுறை. அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமையெல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ இன்றோர் இடையூறு எனக்குண்டோ என் தோள் முக்கண் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நான் இதற்கோர் நானோ இதற்கு நாயகமே. திருச்சிற்றம்பலக் கோவையார்.
பொருளாயனைப் புகுந்து ஆண்டு புரந்தரன் மாலையன்பால் இருளாயிருக்கும் ஒளி நின்ற சிற்றம்பலம் சிற்றம்பலம் எனலாம். சுருளார் கருங்குழல் வெண்ணகை செவ்வாய் துடியிடையீர் அருளாது ஒழியின் ஒழியாது அழியும் என் ஆருயிரே. திரு இசைப்பா. கோலமே மேலை வானவர் கோவே குணம் குறியிறந்ததோர் குணமே காலமே கங்கை நாயகா எங்கள் கால காலா காமநாசா ஆலமே அமுதுண்டு அம்பலம் செம்பொன் கோயில் கொண்டாட வல்லானே ஞாலமே தமியேன் நத்தவத்தாயை தொண்டனேன் நணுகுமா நணுகே. திருப்பல்லாண்டு. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலிக்கும் பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பத்தாம் திருமுறை. தங்கிய சாரூபம் தான் எட்டாம் யோகமாம் தங்கும் சன்மார்க்கம் தனில் அன்றிக் கைகூடாது அங்கத்தடல் சித்தி சாதனராகுவர் இங்கு இவராக இழிவற்ற யோகரே. பதினோராம் திருமுறை. அடியார்தம் மாறுயிரை அட்டழிக்கும் கூற்றை அடியாள் அருவாக செற்றானடியார்த்தம் அந்தரத்தால் ஏத்தி அகம் குழைந்து மெய்யரும்பி அந்தரத்தார் சூடும் அலர். பன்னிரெண்டாம் திருமுறை. பொற்பமைந்த அறவாரும் புரிச்சடையார் தமை அல்லால் சொற்பதங்கள் வாய்த்திரவா தொண்டு நெறி தலை நின்ற வெற்றியினில் மெய்யடிமை உடையாராம் பெரும் புலவர் மற்றவர் தம் பெருமை யார் அறிந்துரைக்க வல்லார்கள்.
அம்பாள் திருச்செவிகளுக்கு. கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனகவற்பின் பெருத்தன பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கைச் சிலம் சிலையும் செங்கைச் சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே. முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு. கோழிக்கொடியன் அடிபணியாமல் குவளையத்தே வாழக் கருதும் மதியிலிகாள் உங்கள் வல்வினை நோய் ஊழிற் பெருவழி உண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழப் புதைத்து வைத்தால் வருமோ நும் அடிப்பிறகே. சாத்திர திருப்பாடல். அருள் முன்பு நில்லாது அடியேற்கு கண்ணின்று இருள் கண்டவாறு என்கொள் எந்தாய் மருள் கொண்ட மாலையா வெண்ணெய் வாழ் மன்னவா என்னுடைய மாலையா மாற்ற மதி. திருக்குறள். குடிப்புறங்காத்து ஓம்பி குற்றங்கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். சண்டீசர் பெருமான் திருச்செவிகளுக்கு. தாதையை தாளர வீசிய சண்டிக்கு அவ்வண்டத்தொடும் உடனே பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதிமணி முடித்தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பைரவ பெருமான் திருச்செவிகளுக்கு. விரித்த பல் கதிர்கொள் சூலம் வெடிபடுத்தமருகம் கை தரித்ததோர் கோலகால பைரவனாகி வேழம் முறித்து உமை அஞ்சக் கண்டு உன் திருமணிவாய் வெள்ள சிரித்து அருள் செய்தார் சேரைச் செந்நெறிச் செல்வனாரே. பிழை பொறுத்தல். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின்னஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. வான்முகில் வழாது பெய்க, மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பின்னுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுதானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் அகிலாண்டேஸ்வரி அம்மை உடனுரை அருள்மிகு நீர்த்திரள்நாதர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. வாழி திருமன்றம் கண்ட மலர்க்கண்கள், வாழி பெருமாள் புகழ் கேட்ட வார்செவிகள், வாழியவனை வணங்குமுடிச் சென்னி வாழியவன் சீர்பாடும் வாய். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சர்வம் சிவார்ப்பணம்.